மரியாதைக்குரிய டாக்டர் ராமதாஸ் அவர்கள் துடிக்கிறார்கள். உண்மை இதுதான். இது நீங்கள் சொல்வது அந்த மக்களை தேர்தல் நேரத்தில் உங்கள் வழிக்கு கொண்டு வருவது. தேர்தல் முடிந்தால் 10.5 விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவீங்க. எப்ப நாடாளுமன்ற தேர்தல் வருகிறதோ, சட்டமன்ற தேர்தல் வருகிறதோ, இடைத்தேர்தல் வருகிறதோ, அப்பொழுது மாத்திரம்தான் உங்களுக்கு அது நினைவு வரும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி அல்ல. என்றைக்கும் சமூக நீதி பேசுகிறவர்கள் நாங்கள். சமூக நீதிக்கு அத்தாரிட்டி எங்கள் தலைவர் கலைஞர் தான். We are the authority of social justice. எனவே
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுகிறேன். காடுவெட்டியில் ஒரு தரமான சம்பவத்தை வன்னியர்கள் வந்து செஞ்சிருக்காங்க. குறிப்பாக திமுக சார்ந்தவர்கள் வந்து இன்னைக்கு மாவீரன் ஜெயகுரு அவர்களுடைய சிலை திருவிழாவுக்கு வராங்க அப்படின்னு காலையிலே ஒரு காணொலியில் பதிவு பண்ணியிருந்தோம். அதை தொட்டு வந்து திமுக அமைச்சர் சிவசங்கரும் சிவசங்கருடைய ஆட்களும் வந்து காடுவெட்டிக்கு வந்திருக்காங்க மாவீரன் ஜெயகுரு அவருடைய சிலை திறப்பு விழாவில். அப்பொழுது ஒட்டுமொத்தமாக கூடியிருந்த வன்னியர்கள் அனைவருமே வந்து திமுக ஒழிக, திமுக வன்னியர்களுக்கு 10.5% கொடுக்காம மிகப்பெரிய ஒரு துரோகம் செய்து அந்த துரோகத்தோடைய விளிம்பாக நிற்கிற சிவசங்கர் அவர்களே வெளியே போங்க அப்படின்னு மிகப்பெரியதாக வந்து கோஷம் எழுந்திருக்கு. அந்த கோஷத்தை பார்த்து யார் கோஷமிட்டார்களோ அவர்களுக்கு வந்து மிகப்பெரியதாக திமுக ஆட்களெல்லாம் வந்து ஒரு சண்டையை வளர்த்துருக்காங்க. சண்டையை வளர்த்து வந்து அடிக்க முற்பட்டிருக்கிறாங்க. அடிக்க முற்பட்ட பொழுது அங்கு சூழ்ந்திருந்த ஒட்டுமொத்தமாக இருக்கிற வன்னியர்கள், அதாவது பாமக சார்ந்தவர்கள் எல்லா வன்னியர்களும் சேர்ந்து அந்த திமுக சிவசங்கருடைய அடியாட்களை வந்து ஓட ஓட அடித்து விரட்டியிருக்கிறாங்க. உண்மையாகவே தரமான ஒரு சம்பவத்தை காடுவெட்டியில் இன்னைக்கு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அங்கே மாவீரன் ஜெயகுரு அவர்கள் வாழ்க, மருத்துவர் ஐயா அவர்கள் வாழ்க அப்படின்னு சொல்லியும், வன்னியர்களுக்கு 10.5% கொடுக்காம இருக்கிற திமுக ஒழிக அப்படின்னு சொல்லியும் மிக மிக உணர்வுபூர்வமாக வந்து வன்னியர்கள் வந்து காடுவெட்டியில் அந்த மண்ணில் நடந்திருக்காங்க. உண்மையாகவே வந்து மாவீரன் ஜெயகுரு அவர்களுடைய ஆத்மா இந்த விஷயத்தை பார்த்து மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைந்திருக்கும். ஏன்னா அவர் நமக்கு ஊட்டியிருக்கிற மிகப்பெரிய உணர்வே அந்த உணர்வு தான். புரியுதுங்களா? வன்னியர்களை எவனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கருவறுக்க நினைக்கிறானோ அவன் வன்னியனாக இருந்தால் கூட சரி, அவனை நம்ம ஓட ஓட விரட்டணும் அப்படின்னு தான் நமக்கு மாவீரன் ஜெயகுரு அவர்கள் வந்து ஒவ்வொரு மேடைகள்லையும் வந்து நமக்கு உணர்வுபூர்வமாக பல வார்த்தைகளை நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்படியாப்பட்ட ஒரு வேலையைத்தான் இன்னைக்கு உணர்வுள்ள ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து காடுவெட்டி மண்ணில் மிக மிக அழுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. உண்மையாகவே இந்த சம்பவத்தை நாங்கள் மிகப்பெரியதாக வரவேற்கிறேன். இந்த சம்பவம் நடந்த விஷயம் வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. அது மட்டும் கிடையாது, திமுக சார்ந்து இருக்கிற ஒட்டுமொத்த வன்னியர்களும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். வன்னியர்களுக்கு 10.5% எவ்வளவு தூரம் வந்து திமுக நம்மளை அழிக்கிற ஒரு நிலையில வச்சிருக்குன்றத நீங்கள் புரிஞ்சுக்கல அப்படின்னா திமுக சார்ந்திருக்கிற ஒட்டுமொத்த பேருமே வன்னியர் மத்தியில் 2026 நீங்கள் ஓட்டு கூட வாங்க முடியாது. மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை ஏமாற்ற முடியாது. ஏமாற்ற முற்பட்டா நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்படித்தான் உதைப்படுவீர்கள் அப்படின்னு நான் உறுதியாக வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் சார்பாக விமல்வர்மன் சொல்லிக்க கடமை பட்டிருக்கேன்.
மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா. மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, வேண்டும் வேண்டும். 10.5 சீரை ஒதுக்க வேண்டும். 10.5 சீரை ஒதுக்க வேண்டும். ஒழிக, ஒழிக.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.